இருட்டு கிரகமான ராகு எப்பொழுது நன்மையை செய்யும், எப்போது தீமையை செய்யும், எப்பொழுது அதனுடைய காரகத்துவங்களை இயல்பாக செய்யும், எப்போ செய்ய முடியாத நிலை இருக்கும். அதாவது நம்ம இருட்டு கிரகத்தை பற்றி பேசினாவே ஒரு படபடப்பு வந்துடும். அதாவது ராகு இயல்பாக செய்யணும், பிரச்சனை இல்லாத, நல்லதோ கெட்டதோ ஒரு ஆதிபத்திய பலன்களை, ஒரு கிரகத்தினுடைய ஆதிபத்திய பலன்களை தன்னுடைய காரகத்துவத்தின் வழியாக இயல்பாக எந்த பிரச்சனையும் இல்லாத செய்யணும் அப்படின்னா அந்த ராகு இருட்டு கிரகமான ராகு நீச கிரகத்துடன் இணைந்திருக்கும் பொழுது இயல்பாகவே அந்த பலனை செய்ய ஆரம்பிச்சிடும். இதில் பாருங்கள், ராகு புதனோட கன்னி வீட்டில் சுக்கிரனோட இணைஞ்சிருக்குது. சுக்கிரன் அங்கே வலுவிழந்த நிலை, நீச சுக்கிரன். அனைத்தும் தன்னுடைய காரகத்துவங்களை செய்ய முடியாமல் இருக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தோம்னா நம்ம கன்னியில் தான் நீசமாகும். தனித்த சுக்கிரன் ஒரு மனிதனுக்கு இயல்பான கொடுக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கும். அந்த செய்ய முடியாத நிலையில் இருக்கிற சுக்கிரனை ராகு ஆக்கிரமிக்கும் போது அந்த வீட்டில் ராகை எதிர்க்கிறதுக்கு ஆள் அங்கே கிடையாது. ராகு சுக்கிரனுடைய மொத்த பலத்தையும் அவர் இழந்துரு இழு இழுத்துருவார். இழுத்து தன்னுடைய தசாபுத்திகளில் அதை நடத்தி காட்டும். என்ன நடக்கும்? அதாவது லக்கணத்துக்கு அந்த வீடு எந்த வீடு? சுக்கிரனுடைய இரு ஆதிபத்திய வீடுகள். சுக்கிரனுடைய அந்த இரண்டு ஆதிபத்திய வீடுகளுடைய பலன்களும் ராகு தன்னுடைய காரகத்துவத்தின் வழியாக இயல்பாக செய்யும். அங்கே வந்து அந்த ராகுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதாவது சுக்கிரன் அங்கே பாபத்துவ நிலை, நீசம்னாவே ஒரு பாபத்துவம். அந்த சுக்கிரனுடைய வழிகளில் காமம், பெண்கள், இரு ஆதிபத்திய அந்த லக்கணத்துக்கு அந்த சுக்கிரனுடைய துலாம் வீடும் ரிஷப வீடும் லக்கணத்துக்கு என்ன பாவமாக வருதோ அதன் வழியாக ராகு தன்னுடைய தசாபுத்திகளை அதனோட பலன்களை இயல்பாக செய்யும். சரி, செய்ய முடியாத நிலை எப்படி? ராகு புதனுடன் இணைந்திருக்கிறார். மிதுன வீட்டில் புதனோட இணைஞ்சிருக்கார். புதன் அதனோட சொந்த வீடு, ஆட்சி பெற்ற நிலையில் அங்கே புதன் இருக்கிறார். அங்கே ராகுவும் இருக்கிறார். ஒரு இருட்டு கிரகம் வந்து நிற்கிதே நம்ம வீட்டில் அப்படின்னு சொல்லி தன்னோட தசாபுத்திகளில் புதன் அங்கே ஒன்றும் செய்ய முடியாது. தான் வீட்டுக்குள்ளே ஒரு எதிரி வந்துட்டான், ஒரு இருட்டு வந்துருச்சு, அவங்ககிட்ட சண்டை கட்டுறதே நமக்கு பெரிய விஷயமா இருக்கும். ஜாதகனுக்கு எங்கேருந்து தசாபுத்தியில் செய்கிறது? ராகு வலு ஒரு வலுவான ஆள், சொந்த வீட்டுக்காரன் தான் வீட்லேயே இருக்கான்.
நாம் அந்த வீட்டுக்களை ஆக்கிரமிக்கிறதுக்கு ராகு வந்துருச்சுன்னு புதனுக்கும், ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கானே புதன், நாம் எப்பட்றா செய்யறது அப்படின்னு ராகுவுக்கும் ரெண்டு பேரும் ஒன்றுக்குள்ள முரண்பாடு முரண்பட்ட நிலையாக தான் அந்த பாவகங்கள் இயங்கும். ரெண்டு ஆட்சி பெற்ற வலுவான நிலையில் சொந்த வீட்டில் இருக்கிற புதனுக்கு ஒரு இருட்டு கிரகம் வந்து தான் வீட்டை ஆரம்பி ஆக்கிரமிக்கிறானே அப்படிங்கிற ஒரு மன விரக்தி, கோபம் இதெல்லாம் இருக்குதா செய்யும். அப்படிங்கிறப்ப அதனோட தசாபுத்தியில் புதன் செய்ய முடியுமா? செய்ய செய்ய முடியாத நிலை அந்த புதனுக்கு உருவாகும். இந்த இருட்டு கிரகமான ராகு சொந்த வீட்டுக்காரே வலுவான நிலையில் இருக்கானே அப்படிங்கிற ஒரு நிலையில் அந்த கிரகத்தை வந்து ஆக்கிரமித்தாலும், இந்த வீட்டை ஆக்கிரமித்தாலும் ஒரு விரக்தியில் தான் அந்த இருட்டு கிரகமும் தன்னுடைய தசா புத்திகளில் செய்ய முடியாத நிலையில் ஒரு நிலையில் செய்ய முடியாத நிலை இருக்கும். இதுக்கு ஒரே ஒரு விதி விலக்கு என்ன? ராகு மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த அஞ்சு இடத்துல இருக்கிற ராகு சுபர்னு வந்து நம்ம கிரகந்த கிரந்தத்தில் சொல்லப்படுகிறது. அப்போது கெடுதல்கள், அதாவது நல்லதை செய்யலினாலும் கெடுதல்களை செய்யாது. நல்லது செய்யணும் அப்படின்னா ராகு சுபகிரகங்களின் தொடர்பை பெற்றிருக்க வேண்டும். சரி, ரைட்டு. இப்போது ஒரு உதாரணத்துக்கு நாம் ஒரு விளக்கம் சொல்லுவோம். அதாவது இந்த ஜாதக கட்டத்திலே ஒரு சிம்ம லக்கணமாக எடுத்துக்கங்க. குரு ஐந்தில் இருக்கிறார். அந்த ஐந்தில் இருக்கும் குரு ஐந்தாம் பார்வையாக மேசத்தில் இருக்கிற ராக பார்க்குது. ஒரு கற்பனை காட்சி தான், நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். அப்போது சிம்ம லக்கணத்துக்கு குரு அஞ்சு எட்டு கூடையவர். அந்த ராகு வந்து எப்படி நன்மையை செய்யும் அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம். குரு ஐந்தாம் பார்வையை ராக பார்க்கும். அப்போ அவங்க ராகுவோட தசா புத்திகள் என்ன நடக்கும்? செவ்வாயினுடைய ஆதிபத்திய பலன், குருனுடைய ஆதிபத்திய பலன். குரு இரு ஆதிபத்தியம் உள்ள கிரகம். சிம்ம லக்கணத்துக்கு அஞ்சு எட்டு கூடிய குரு அஷ்டமஸ்தானத்துக்கும் அஞ்சாம் பாவகம், அதாவது குழந்தைகளை குறிக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய பாவத்துக்கு அதிபதியான குரு ஐந்தாம் பாவதியாக பார்க்கிறார். அப்போ குரு அங்கே ஐந்தாம் பாவகாதிபதியாகத்தான் அங்கே வேலை செய்ய போகிறாருன்னு அர்த்தம். குரு ஐந்தில் இருக்கிறார். எட்டாம் இடத்து தொடர்பை ராகுக்கு இல்லை. ஐந்தாம் இடத்து குருவினுடைய தொடர்பு தான் ராகுக்கு கிடைக்கிறது. அப்போ தசாபுத்திகளில் ஐந்தாம் இடத்தினுடைய குழந்தைகள் பற்றிய, குழந்தைகளுடைய வளர்ச்சி பற்றிய, அவர்களுக்கு செய்ய வேண்டிய அனைத்தும் ஒரு நல்ல பலன்களை செவ்வாய் இருக்கும் நிலையை பொறுத்து செவ்வாயினுடைய ஆதிபத்திய பலனையும் குருவினுடைய ஐந்தாம் இடம் ஆதிபத்திய பலனையும் குருவின் பார்வையை வாங்கிய ராகு, குருவின் பார்வையை வாங்கிய ஐந்தாம் பார்வை வாங்கிய ராகு தன்னுடைய தசாபுத்திகளில் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல பலன்கள், குழந்தைகள் செய்ய அந்த அந்த மாதிரி காலகட்டத்தில் கோச்சாரப்படி வேலை கிடைக்கிறது, திருமணம் நடக்கிறது. ராகு தசா புத்திகளில் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த மாதிரி அமைப்பெல்லாம் நடக்கும். ராகு தசை புத்திகளில் நல்லது செய்து அப்படின்னா ஐந்தாம் இடத்து குருவின் பார்வை வாங்கிய ராகு மேசத்தில் இருக்கும்போது செவ்வாயினுடைய ஆதிபத்திய பலனும் குருவினுடைய ஐந்தாம் இடம் ஆதிபத்திய பலனையும் கலந்து ராகு தன்னுடைய காரகத்தின் காரகத்தின் வழியாக அந்த ஜாதகனுக்கு செய்யும். இது நன்மையை செய்யக்கூடிய அமைப்பு.
குருவின் பார்வை வாங்கிய ராகு ஒரு நல்லதை செய்யணும். அதான் மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரத்தில் இருக்கிற ராகு ஒரு சுபகிரகங்களின் தொடர்பை பெறும் பொழுது அந்த கிரகம் எப்படி நன்மையை செய்யும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். குருவோடு இணைந்த கிரகம், அதாவது ராகுவுடன் இணைந்த பார்த்த கிரகங்கள், இரு ஆதிபத்திய உள்ள கிரகங்கள் எந்த ஆதிபத்தியத்தோடு தொடர்பு கொண்டு பார்க்கிறதோ அந்த ஆதிபத்திய பலன்கள் ராகுவின் த தசாபுத்திகளில் வெளிப்படும். அது நல்ல பலன்களாக இரு நல்ல அதாவது நல்ல பலன்கள், நல்ல கிரகங்கள், சுப கிரகங்களின் பார்வை, சுப வீடுகள். ஒரு ஜாதகருக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது பத்து பதினொன்று இந்த மாதிரி ஒரு கேந்திர கோண சுப கிரகங்களின் வீடுகளின் தொடர்பை பெற்ற ராகு கேதுக்கள் தசாபுத்திகளில் நல்ல பலன்களை செய்யும். அப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அதே போல் பார்த்தீங்கன்னா ராகு ஒரு கெடுதல்கள் செய்யுது. வீட்டில் வந்து பசி, பட்டினி, மரணம், வறுமை, ஏகப்பட்ட பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்குது ஒரு குடும்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டில் இருக்கிற ஜாதகத்தை வாங்கி பார்த்தோம்னா, எடுத்து பார்த்தோம்னா ராகு தசா புத்திகள் நடந்து கொண்டு இருக்கும். ஒருத்தருக்கு ரெண்டு பேர்த்தோட ராகு தசை ராகு புத்தி நடந்து கொண்டு இருக்கும் ஒரு குடும்பத்தில். அந்த ராகு ஒரு பாவத்துவ நிலையில் இருக்கிற நிலையில் அந்த மாதிரி ஒரு பலன்கள் நடந்து கொண்டு இருக்கும். அந்த ராகு தசை ஆரம்பிக்கும் போதே ராகு ராகு தசையோ ராகு புத்தியோ என்ன யோக தசைகள் நடந்தாலும் அந்த ராகு தசா புத்திகள் வரும் பொழுது குடும்பத்தில் பல பிரச்சனைகள் வந்து நடக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு ரெண்டு பேர்த்துக்கு மேலே ராகுனுடைய தசா புத்திகள் நடப்பில் இருக்கும். அப்படி நம்ம பார்க்கும்போது அப்படி ஒரு ராகு தசை நடப்பில் இருக்கும்போது தான் இதெல்லாம் நடக்கும். அதனால தான் நம்ம திருமணத்துக்கு வந்து நம்ம ஜாதகத்தை ஜாதக ரீதியாக பொறுத்து பார்க்கும் பொழுது எதிர்காலத்தில் ராகு தசாபுத்திகள் சந்திப்பு வருதா அப்படிங்கிறத நாம் வந்து அந்த திருமண காலத்தில் பார்க்கக்கூடிய நிலையில் வந்து நம்ம இருப்போம், பார்க்கணும். எதிர்காலத்தில் ஒரு அஞ்சு வருஷமோ ஏழு வருஷமோ கழித்து ராகு தசாபுத்திகள் இருவருக்கும் கிராஸ் ஆச்சுன்னா பிரச்சனைகள் வந்து அந்த பாவத்துவ ராகு தசையில் அனைத்தும் நடக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு காரகோ பாவனாஸ்தி, ஒரு கிரகம் வந்து காரகோ பாவனாஸ்தி அமைப்பில் இருக்குதுன்னா அந்த கிரகத்தின் சம்பந்தப்பட்ட ராகு கேதுக்கள் அதனோட தசையில் வந்து அந்த காரகோ பாவனாஸ்தி செய்யும். இப்போ பொதுவாக ஒரு விளக்கத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழாம் பாவகத்துக்கு சுக்கிரன் காரகத்துவம் பெறுவார். அந்த சுக்கிரன் அதாவது ஆட்சி உற்றம், ஆட்சியும் உச்சமும் சுக்கிரனுக்கு காரகோ பாவனாஸ்திக்கு விதிவிலக்கு. இப்போ சுக்கிரனுடைய இரு வீடுகள் மீனத்தை உச்சம் ஆகும் சுக்கிரனுடைய மீன வீடு, இந்த மூணு வீட்டிலையும் இருக்கிற சுக்கிரன் ஏழாம் பாகமாக ஏழாம் பாவமாக வரக்கூடிய ஜாதகர்களுக்கு, லக்கணத்துக்கு ஏழாம் பாவமாக வரக்கூடிய ஜாதகருக்கு ஆட்சி உச்சம் பெற்ற சுக்கிரன் காரகோ பாவநாஸ்தியை செய்ய முடியாது. அந்த வீடுகளை தவிர்த்து வேறு வீடுகள் வேறு வீடுகள் வந்து ஏழாம் பாவமாக சுக்கிரன் வரும் பொழுது அந்த காரகோ பாவநாஸ்தியை சுக்கிரன் தொடர்பு பெற்ற ராகுகேதுகள் தசாபுத்திகளில் மனைவிக்கு பிரச்சனைகளை கொடுப்பது, மனைவிக்கு ஒரு சில ஆப்ரேஷன்களை கொடுப்பது, மனைவிக்கு உடல்நிலை சரியில்லாமல் போவது, இது வந்து சம்பந்தப்பட்ட அனைத்தும் ராகு கேதுகள் தசாபுத்திகளில் தான் நடக்கும். காரகோ பாவநாஸ்தியை கரெக்டாக செஞ்சு முடிக்கிற வேலையை ராகு கேதுக்கள் தான் செய்யும். அதனோட தசாபுத்திகளில் அந்த ஏழாம் பாவத்தினுடைய சுக்கிரனுடைய காரகத்துவம் சுக்கிரன் என்ன நிலையில் இருக்கிறார் என்பதை பொறுத்து அந்த காரகம் நாசமாகும் அப்படிங்கிறதான் விதி. அதுக்கு விதி விலக்கு தான் ஆட்சி உச்சம். இதை நடத்தி முடிப்பது ராகு கேதுக்கள் தான். அப்படி நம்ம பார்க்கும்போது அந்த காரகோ பாவநாஸ்தியை செய்யும் பொழுது சுக்கிரனுடைய சம்பந்தம் ஏழாம் இடத்து காரகோ பாவநாஸ்தி அமைப்பு, அந்த ராகு கிராஸ் ஆகும்போது ஆறு எட்டாம் அதிபதியினுடைய கிரகங்களுடைய இணைவுகளையோ பார்வைகளையோ பெறும் நிலையில் கோச்சார ரீதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ளீனாக தெரியும். ராகு கிராஸ் ஆகும்போது எந்த கிரகங்கள் டச் ஆகுது அப்படிங்கிறத வந்து கிராஸ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஆறு எட்டாம் அதிபதிகளின் அதிபதிகளோட பார்வை ஆறு எட்டாம் அதிபதியை கிராஸ் பண்ணும் பொழுது அந்த காரகோ பாவநாஸ்தி அமைப்பில் உங்களுடைய எட்டு லக்கணம், லக்கணம் எட்டாம் இடம், ஆயுள் ஸ்தானம், லக்கணம், லக்னாதிபதி லக்கணத்தை பொறுத்து அந்த ஏழாம் இடத்தினுடைய காரகோ பாவநாஸ்தி மனைவிக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது, எந்த அளவுக்கு வரப்போகுதுங்கிறத அந்த ராகு கேதுக்கள் ஆறு எட்டாம் அதிபதி சம்பந்தப்பட்ட ராகு கேதுக்கள் வந்து கிராஸ் ஆகும்போது அந்த காலகட்டத்தில் நடக்கும். இது எல்லாமே நடத்தி முடிக்கிறது ராகு கேதுக்கள் தான். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு நிலையாக ஒரு கிரந்தத்தில் காமத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வயசு ஒரு முப்பது வயசுக்கு மேலே வந்தால் தான் ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிற கிரந்தத்தில் சொல்லப்பட்டது. சின்ன வயசில் வரக்கூடிய ஒரு சுக்கிர தசை நல்ல பலன்களை செய்யாது. குட்டி சுக்கிரன் குட்டி கவிழ்க்கும் அப்படிங்கிற ஒரு கதை போல் சின்ன வயசில் அந்த போகத்தை வந்து போகத்தை பற்றி தெரியாத வயசு, மன முதிர்ச்சி அடையாத நிலை, இதெல்லாம் ஒரு பதினஞ்சு வயசுலேருந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசுக்கு வரைக்கும் அந்த காமத்துக்கு தயாராகாத நிலை, ஒரு பதினஞ்சு பதினாறு பதினேழு வயசுலாம் காமத்துக்கு தயாராகாத நிலையில் இது அவங்களுக்கு தெரியாது. அது அதனால தான் வந்து அந்த சின்ன வயசில் சில பேர்த்துக்கு படிப்பில் வீட்டில் போட்டு பெரியவங்க அடி அடின்னு அடிப்பாங்க குழந்தைங்க. நீ நல்லா படிக்க மாட்டேங்கிற, ஊர் சுற்றுற, அங்கே சுற்றிட்டு வர, இங்கே சுற்றிட்டு வர, சொல்கிறத சொல்கிற பேச்சை கேட்க மாட்டேங்கிற, ஒழுங்காக படிக்க மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே சுக்கிர தசை அந்த குழந்தைக்கு நடந்துக்கிட்டு இருக்கும். பையனுக்கோ பொண்ணுக்கோ சுக்கிர புத்தி நடந்துக்கிட்டு இருக்கும். இருக்கிறதுலே லாங் ஒரு இருபது வருஷ தசை சுக்கிர தசை தான். நாற்பது மாதம் சுக்கிர புத்தி அதிகம் வந்து கிரகத்திலே அதிக தசாபுத்திகளை கொண்டது சுக்கிரன் தான். அப்போ சின்ன வயசில் ஒரு கல்வியில் தடை, படிப்பு வராமல் ஊரை சுற்றுறது, படிக்கலையேன்னு சொல்லி வீட்டில் பிரச்சனை, இது எல்லாம் வந்து அந்த சின்ன வயசில் வரக்கூடிய அமைப்பில் இந்த சுக்கிர தசை சுக்கிர புத்தி வரக்கூடிய காலகட்டத்தில் இதெல்லாம் நடக்கும். அப்படி அமைக்கும் போது தான் இந்த ராகு அந்த சுக்கிரனுடைய சம்பந்தப்பட்ட புத்திகள், ஆறு எட்டாம் அதிபதியின் தசா புத்திகள் சம்பந்தப்பட்ட அந்த சுக்கிர தசா புத்தியில் அதுக்கு இணைந்து வர இணைந்து வருகிற சுக்கிரனுடைய தசா புத்தி, அந்த சுக்கிர தசா புத்தியில் வரக்கூடிய ராகுவுடைய புத்தி அந்தரம் இதெல்லாம் வந்து கிராஸ் ஆகும்போது அந்த படிப்பில் பிரச்சனை, வீட்டில் சொல்கிற பிரச்சனை கேட்குறத கேட்காத பிரச்சனை, அவங்க சௌரியத்துக்கு நடந்துக்கிறது, ஊரை சுற்றுறது, அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு அந்த சின்ன வயசில் வர சுக்கிர புத்தியில் ராகு கிராஸ் ஆகிற காலம் கரெக்டாக நடக்கும். அப்படி நம்ம பார்த்தோம்னா அதே மாதிரி இன்னொரு நிலையாக கல்லூரிக்கு போகிற பெண்கள், பசங்க எல்லாருமே வந்து அந்த இரண்டாம் ஆண்டு இறுதி ஆண்டு படிக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு சில நிலைகளில் வந்து அந்த காதலுங்கிற பேரில் ஒரு சில விஷயங்கள் நடக்கும். அதாவது ராகு வந்து இரண்டு நிலைக்கு ஒரு காரணமான கிரகம். ராகு போகக்காரகன். ரெண்டாவது ஒருத்தரை வந்து இயல்பாக அவங்கள வந்து சாதுரியமாக ஏமாற்றி சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய அமைப்பை அந்த ராகு கொடுக்கும். அந்த வயசில் அந்த ராகுக்கு சாமர்த்தியமாக ஏமாற்றி தன்னோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கி அந்த நிலையில் கொடுக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் அந்த பொண்ணுக்கோ பையனுக்கோ சுக்கிர தசை சுக்கிர புத்தி, ஆறு எட்டாம் அதிபதியின் சம்பந்தப்பட்ட ராகு தசா புத்தி, சுக்கிரனின் வீடுகளில் இருக்கும் ராகு கேதுக்களின் தசா புத்தி நடந்து கொண்டிருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் பெற்றவங்க உஷாராக இருந்துக்கணும். ஏதாவது டவுட்டு வந்து இந்த மாதிரி ஒரு வந்ததுன்னா ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் என்ன நிலையில் ராகு சம்மந்தப்பட்டிருக்கு, சுக்கிரன் சம்மந்தப்பட்டிருக்கு, சுக்கிரன் சம்பந்தப்பட்ட ராகு கேதுக்களின் தசா புத்தி நடக்குதா, ஆறு எட்டாம் அதிபதியின் ஆறு எட்டாம் இடத்தில் இருக்கும் ராகு, ஆறு எட்டாம் அதிபதிகளின் பார்வையை இணைவை பெற்ற ராகு, சுக்கிரனின் வீடுகளில் இருக்கும் ராகு, சுக்கிரனின் தொடர்பை பெற்ற ராகு. நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த மாதிரி தசா புத்திகளில் அந்த வயசில் நடக்கக்கூடிய அமைப்பை ஆட்டோமேட்டிக்காக அந்த ராகு காதலுங்கிற பேரில் கற்பை இழக்கக்கூடிய அமைப்பை சாதுரியமாக ஏமாற்றி சந்தோஷமாக பிரச்சனை வராத அளவுக்கு செய்யக்கூடிய அமைப்பை அந்த ராகு உருவாக்கி கொடுக்கும். அதுதான் முக்கியமான மேட்டர். ஒரு ராகு சாதுரியமாக ஒருத்தர் எப்படி ஏமாத்துறது, எந்த டவுட்டும் வராத எந்த டவுட்டும் வராத சாதுரியமாக ஏமாற்றி சந்தோஷமாக பழக வச்சு கற்பிழக்கக்கூடிய அமைப்பை பாவத்துவம் பெற்ற சுக்கிரனின் வீடுகளில் நிற்கும் ஆறு எட்டாம் அதிபதிகள் தொடர்பு, ஆறு எட்டாம் இடத்தில் நிற்கும் ராகு கேதுக்களின் தசா புத்திகள் அந்த நேரத்தில் வரும் பொழுது சாதுரியமாக ஏமாற்றி கற்பை இழக்கக்கூடிய அமைப்பை அந்த ராகு உருவாக்கி கொடுக்கும். இதுதான் முக்கியமான பாயிண்ட். அப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பெற்றவங்க உஷாராக இருந்துடணும். நடக்கிறத தடுக்க முடியாது. ஆனால் கதவை ஒரு காற்றடிக்குது, கதவை திறந்து வைக்கிறதுக்கும் கதவை மூடி வைக்கிறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. கதவு காற்று உள்ளே வரதை நிறுத்த முடியாது. ஏதோ ஒரு வகையில் வீட்டுக்குள்ளே காற்று வந்து தான் ஆகும். அது வேகமாக வருதா, அதை வந்து எப்படி நம்ம தடை பண்ணுறோம் அப்படிங்கிறது அந்த க கதவை சாத்துனா காற்று கம்மியாக வருது, கதவை திறந்து வச்சா வேகமாக வர்ற மாதிரி கரை உருண்டை வெள்ளம் போல். அணை போட முடியுமா? அணை போட முடியாது, தேக்கலாம், அவ்வளோதான். அந்த மாதிரி அமைப்பை வந்து ராகு கேதுக்கள் உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதனால் வந்து அந்த அந்த வயசில் இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி காலகட்டத்தில் என்ன தசாபுத்திகள் நடக்குதுங்கிறது பெற்றவங்க தான் உஷாராக இருக்கணும். இது இயல்பாக வந்து வாங்கிய வரந்தான், முன்ஜென்ம ஏற்கனவே எழுதப்பட்ட விதி தான், புதுசாலாம் ஒன்றும் வரப்போகிறதில்ல. அவங்களுக்கு அந்த யாராக இருக்குது அந்தந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி நிலையில் வந்து ராகு கேதுக்கள் வந்து என்ன செய்ய போகுது, அந்த மாதிரி பிரச்சனைகள். தனக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு ஆள் ஒரு காதல் அங்கே நடக்கும். அதான் வீட்டில் சொல்லுவாங்க, உன்னோட படிப்பு என்ன, உன்னோட அந்தஸ்து என்ன, உன்னோட கௌரவம் என்ன, உன்னோட ஸ்டேட்டஸ் என்ன, உன்னுக்கு இல்லாத ஒரு ஆளை போய் லவ் பண்ணுறியே, இது உனக்கே நியாயமாக இருக்கா? கேட்டால் கோபம் வரும், சண்டை வரும். அதுக்கு அந்த சம்மந்தப்பட்டவங்க ரெண்டு பேரும் அந்த காதலிக்கிறவங்க சொல்லுவாங்க, நீங்கள் சம்மதிச்சா உங்கள் சம்மதப்படி க திருமணம் நடக்கும், இல்லைன்னா கோயிலோ ரெஜிஸ்டர் ஆஃபீஸோ கல்யாணம் பண்ணிக்குவோம் அப்படிங்கிற வார்த்தை வீட்டில் வருதுனாவே அங்கே பாவத்துவம் அடைந்த ராகு கேதுக்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறது. ராகு கேதுக்கள் தசா புத்தி அந்தரங்கள் நடக்குது. அந்தரம் நடந்தால் மூணு மாதம் நாலு மாதம், புத்தி நடந்தால் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் நடக்கும். தசை நடந்தால் அந்த தசையின் ஆறு சஷ்டாசக அமைப்பில் இருக்கும். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்க வேண்டியதான். அந்த மாதிரி பேச்சு வீட்டில் வருது, பேச்சை பெற்றவங்களுக்கு வெறுப்பாக இருக்கும். இத்தனை வருஷம் வளர்த்தி கேட்குறதெல்லாம் எடுத்து கொடுத்து எதை கேட்டாலும் வந்து நீ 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 சொன்னதை நான் வாங்கி கொடுத்தனே. இது எல்லாம் உண்மை. அவங்க எல்லாம் நல்லவங்க தான். கிரகங்கள் தான் மனிதனை ஆளுகிறது. அந்த காலகட்டத்தில் அந்த வயசில் அந்த பெண்ணோ பையனோ அதை அனுபவிக்க வேண்டிய, அதாவது அந்த மாதிரி சூழ்நிலைகளை வந்து உ ராகு உருவாக்க வேண்டிய காலகட்டம், கொடுக்க வேண்டிய காலகட்டம். பெற்றவங்க உஷாராக இருந்துக்க வேண்டியதுதான். அதை வந்து ஒரு சில நிலைகளில் நம்ம கொண்டு போகலாம். தெரிஞ்சுக்கிடுச்சுன்னா தெரிஞ்சுக்கணும். அதுதான் இறைவன் நமக்கு கொடுத்த வரம். அந்த மாதிரி காலகட்டம் அப்போ தான் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ பண்ணி கடைசியில் போகும்போது தான் மன விரக்தியாகி ஏகப்பட்ட பிரச்சனைகளை குடும்பங்களை உருவாக்கி உனக்கும் எனக்கும் ஆவாதுங்கிற கதைக்கெல்லாம் எவ்வளவோ பிரச்சனைகள் வந்து நடந்து முடிகிற காலகட்டம் அது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் பாபத்துவம் அடைந்த சுக்கிரனின் வீடுகள் இருக்கும் ராகு கேதுக்கள், சுக்கிரனின் தொடர்பை பெற்ற ராகு கேதுக்கள், ஆறு எட்டாம் அதிபதிகளின் சம் பார்வை இணைவை சம்பந்தப்பட்ட ராகு கேதுக்கள், ஆறும் எட்டாம் இடத்தில் இருக்கும் ராகு கேதுக்களின் தசா புத்தி அந்தரங்களில் இது நடக்கும் அந்த வயதில். அப்படி நடக்கும் பொழுது தான் குடும்பத்தில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக தெரியும். இதுதான் இதோட இந்த ராகு ராகு கேது சம்பந்தப்பட்ட தசா புத்திகள் நடக்குது, இந்த ராகு கேதுக்கள் இந்த கிரகத்தோட சம்மந்தப்பட்டிருக்குது, இந்த காலகட்டம் வரைக்கும் தான். கோச்சார ரீதியாக அந்த காலகட்டங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் தான் இருக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் கோளாறாக கொண்டு வரக்கூடிய மனநிலைக்கு பெற்றவங்க வரணும். அவசரப்பட்டு கோவப்பட்டு துன்பப்பட்டு பிரச்சனையை வந்து ஏற்படுத்தி உருவாக்கக்கூடிய அமைப்பு தான் அந்த காலகட்டத்தில் இருக்கும். கோபந்தான் வரும். புத்திமதி சொல்லி ஏதாவது ஒரு வகையில் தப்பிக்க வைக்கக்கூடிய மனநிலைக்கு பெற்றவங்க வரணும். இருட்டு கிரகம், இருட்டு உள்ளே வந்துருச்சு, என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அந்த இருட்டு தானாக விலகிற வரைக்கும் கொஞ்சம் கோளாறாக நாம் சாதாரண மனிதர்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நமக்கு பிரபஞ்சம் கொடுக்கணும். இந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி இருக்குமோ, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்குமோ அப்படின்னு வந்து அதான் சொல்கிறாங்கல்ல, வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு. அந்த மாதிரி காலகட்டம் தான் அது யாராக இருந்தாலும். ஆனால் அந்த நேரத்தில் வந்து இப்படி ஒரு பிரெயின் வேலை செஞ்சதுன்னா ஒருவேளை இப்படி ஒரு அமைப்பு ஜாதகத்தை பார்க்கும்போது தெரிஞ்சிடும். ராகு கேதுக்கள் சம்மந்தப்படாமல் அது நடக்காது. இருட்டு கிரகம் சம்மந்தப்பட்ட நிலையில தான் அந்த ராகு காதலுங்கிற பேரில் கருப்பை இலக்க வைக்கக்கூடிய அமைப்பை வந்து சாதுரியமாக ஏமாற்றி போகத்தை உருவாக்கி அந்த வாழ்க்கையை சீரழிக்கக்கூடிய அமைப்பில் எதுக்கு ரெண்டுக்கும் எந்த வகையிலையும் சம்மந்தம் இல்லாத ஒரு ஆளோட சம்மந்தப்படுத்தி மனசை வேதனைப்படுத்தி துக்கப்படுத்தி துயரப்படுத்தி கடைசியில் அந்த மனசு ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு இவங்க இப்படியா அப்படின்னு தெரிஞ்சக்கூடிய அமைப்பையும் கொடுக்கக்கூடிய நிலை தான் அந்த ராகு கேதுக்கள் சம்பந்த பாவத்துவம் அடைந்த ராக கேதுக்கள். சுக்கிரனின் சம்பந்தம், ஆறு எட்டாம் அதிபதிகளின் சம்பந்தம், ஆறு எட்டாம் அதிபதிகளின் பார்வை இணைவு சம்பந்தம், ஆறு எட்டாம் இடங்களில் சம்பந்தப்பட்ட ராகு கேதுக்களின் தசா புத்தி அந்தரங்களில் நடந்து முடியும். உஷாரா பார்த்துக்க வேண்டியதான். எனவே thanks for வாட்சிங்.